Arakkonam நகரத்தில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக போடப்பட்ட ஜல்லி கற்கள் வாகன போக்குவரத்தினால் சாலையில் சிதறி கிடந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. கடும் வெயிலில் குடும்பத்துடன் சீர் செய்த முதியவருக்கு நகர மக்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam நகரத்தில் சாலை விரிவாக்க பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இதனை அடுத்து சாலை ஓரத்தில் கொட்டப்பட்ட ஜல்லி கற்கள் வாகன போக்குவரத்தினால் சாலையில் சிதறி காணப்படுகின்றது. மேலும் கனரக வாகனங்களில் சக்கரங்களில் சிக்கிய கற்கள் தூக்கி வீசப்படுவதால் அருகில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் மக்கள் மீது பட்டு காயம் அடையும் சூழ்நிலை நிலவி வருகின்றது. இதனை அடுத்து அவ்வழியாக சென்ற முதியவர் இதனை கண்டு உடனடியாக வீட்டிற்கு சென்று துடைப்பம் மற்றும் கம்பிகளால் ஆன தொடப்பம் ஆகியவை கொண்டு வந்து சாலையில் சிதறி கிடந்த ஜல்லி கற்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். அவருக்கு உதவியாக அவரது மகனும் பேரனும் ஆகிய 3 பேர் அப்பகுதி முழுவதும் சிதறி கிடந்த கற்களை அப்புறப்படுத்தினர். கடும் வெயிலிலும் இது போன்ற சமூக அக்கறையுடன் செயல்பட்ட முதியவர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மக்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
ஆமாம், சீக்கிரம் பண்ணிடணுங்க, சீக்கிரம் பண்ணிடணும் இவங்க. ஆமாம் ஆமாங்க. காலு தள்ளுங்க.
உங்களுக்கு வணக்கம். காலையில் நான் இன்று கிறிஸ்தவ வழிபாடு நடத்துவதற்காக இந்த வழியை நான் கடந்து போகும் பொழுது, எஸ்ஆர் கேட் வழியை கடந்து போகும் பொழுது மிகவும் வண்டிகள் நகர முடியாத நிலையிலே கற்கள் சிதறி கிடந்தது. அந்த கற்கள் மனிதர்கள் மேல் பட்டால், வண்டி டயர் பட்டு மனிதர்கள் மேல் பட்டால் உயிர் போகும் தருவாயில் அப்படிப்பட்ட நிலைமையில் இது இருந்தது. இதை நான் வழிபாடுக்கு போவதால் நான் தவிர்த்து விட்டேன். திரும்பி வழிபாடு முடிந்து நான் வீடு திரும்புகையிலே இதை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் விசனமாக இருந்தது. அதை வீட்டிற்கு போய் என்னுடைய வேதாகமம் மற்றும் எல்லாவற்றையும் நான் வைத்துவிட்டு அதை சுத்தம் செய்வதற்கான கருவிகளை துடப்பம், மற்றபடி இந்த கம்பி போன்றவைகளை கொண்டு வந்து அதை நான் சுத்தம் செய்தேன். பொதுவாக இப்படிப்பட்ட இடையூறுகள் இருக்கின்ற நிலையிலே ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்கிறோம், பார்த்துவிட்டே கடந்து போய்விடுகிறோம். ஆனால் இது யாராவது இது நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஒவ்வொருவருக்கும் வந்தால் இந்த இப்படிப்பட்ட இடையூறுகள், பொதுமக்களுக்கு இடையூறு செய்கிற இப்படிப்பட்ட காரியங்கள் தவிர்க்கப்படும். ஆகவே இதை நான் மனதில் கொண்டவனாய் வீட்டிற்கு சென்ற உடனே அங்கு விளக்குமார் மற்றும் இந்த கற்களை நீக்குகிற இந்த கருவியையும் எடுத்துக்கொண்டு வந்து நான், என் மகன், என்னுடைய பேரன் 3 பேரும் இதை சுத்தம் செய்தோம்.